வணக்கங்க. மாடித்தோட்ட செடிகளோட வளர்ச்சிக்கு இன்றைக்கி கடலை புண்ணாக்கு கரைசல் எப்படி தயார் செஞ்சு செடிகளுக்கு கொடுக்கறதுன்னு பார்க்கலாங்க. இப்போது மழைக்காலம் கொஞ்ச நாளாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால திரவ உரங்கள் எதுவுமே நான் அதிகமாக கொடுக்கலைங்க. இப்போ மழை இல்லாத இந்த நேரத்தில் நம்ம கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்தோம்னா செடிகளோட வளர்ச்சி இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நிலத்துல செடிகள் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து அதிகமான உரங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. தேவையான சத்துக்களை அந்த மண்ணிலேயே அந்த செடிகள் எடுத்துக்குங்க. நம்ம இந்த க்ரோ பேக்கில் செடிகள் வைக்கும்போது, அதுவும் நம்ம ஆர்கானிக்கான உரங்கள் கொடுக்கும்போது நம்ம வாரம் ஒரு முறை உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தாங்க செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இந்த செம்பருத்தி செடி நான் பதியம் போட்டதுங்க. நிறையா பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்குதுங்க. இப்போவும் பூக்கள் கொடுக்குது. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் பூ சின்னதாகிடுச்சுங்க. ஒரு பூ பெருசாகவும் ஒரு பூ சின்னதாகவும் பூக்குதுங்க. இந்த சத்துக்கள் கம்மியாகறக்கு நம்ம கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்தோம்னா சரியாயிருங்க. இது வந்து கடலை புண்ணாக்கு முதல்ல வந்து நல்லா கட்டியாகவே கிடச்சிதுங்க. இப்போ வந்து தூளாகவே கிடைக்குதுங்க. இப்படி இருக்கும்போது நம்ம ஊற வச்சா சீக்கிரமாகவே ஊறிடுங்க. ஊறுறக்கு அதிகமாக நாள் எடுத்துக்காது. இப்போ இதில் வந்து நான் 2 டம்ளரு எடுத்து நான் இந்த 5 லிட்டர் தண்ணியில் 2 டம்ளர் கடலை புண்ணாக்கு போட்டுக்க போகிறேங்க. இதுக்கு நம்மளுக்கு அதிகமாக செலவாகாதுங்க. இது கிலோவே 60 ரூபா தான். இப்போ அரை கிலோவுக்கு கம்மியாக போடும்போது ஒரு 30 ரூபா கூட ஆகாதுங்க. இதை நம்ம கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு ஒரு நிழலான இடத்துல மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து வெயிலில், நேரடியான வெயிலில் வைக்கக்கூடாதுங்க. நிழலான இடத்துல தான் வைக்கணும். இப்படி நிழலில் வச்சு நம்ம மூடி வச்சோம்னா தாங்க அது நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்த நாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நான் இதில் ஒரு டம்ளர் வேப்பம் புண்ணாக்கு போட போகிறேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் ஊற வைக்கும்போது என்கிட்ட வேப்பம் புண்ணாக்கு தீந்துடுச்சுங்க. இப்போ அடுத்த நாள் வாங்கிட்டு வந்து நான் இந்த ஒரு டம்ளர் வேப்பம் புண்ணாக்கு போட்டிருக்கிறேங்க. இப்படி நம்ம வேப்பம் புண்ணாக்கும் கலந்தோம்னா தான் எறும்பு தொல்லைகள் இருக்காதுங்க. இல்லைன்னா நம்ம என்ன தான் புளிக்க வச்சு நம்ம தண்ணியை வடிகட்டி செடிக்கு ஊற்றினாலும் அந்த எறும்புகள் வந்துருங்க. அதுக்காக நம்ம வேப்ப புண்ணாக்கு பாதி அளவு கலந்துக்கலாங்க. அந்த கசப்பு தன்மைக்கு எறும்பு வராதுங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு 3 நாள் நல்லா கலந்து கலந்து விட்டுட்டோம்னா நல்லாவே ஊறிடுங்க. நல்லா நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு வாரத்துக்கு கூட நம்ம ஊற வச்சுக்கலாங்க. நான் வந்து 3 நாள் ஊற வச்சு 4வது நாள்லேயே எடுத்து செடிகளுக்கு வடிகட்டி கொடுக்க போகிறேங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா வடிகட்டிக்கலாங்க. ஏன்னா அப்படியே கசடோடு நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது அந்த அந்த கசடெல்லாம் வந்து செடிகள் இந்த க்ரோ பேக்கில் மேலே வந்து படர்ந்து நின்றுக்குங்க. தண்ணி கீழே போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம 2 நாளையிலேயே மண்ணை கிளறி விட்டுட்டு இருக்கணும். அதனால நம்ம வடிகட்டி கொடுத்துக்கலாங்க. இந்த வடிகட்டின கசடை வந்து நம்ம மறுபடியும் ஒருக்கா தண்ணியில் கலந்து வடிகட்டி செடிகளுக்கு மீண்டும் கொடுக்கலாங்க. இப்போது நான் வடிகட்டி எடுத்த அந்த திரவ உரத்தில் ஒரு மக்கு தண்ணிக்கு 4 மக்கு நல்ல தண்ணி கலந்து நான் செடிகளுக்கு இப்போ கொடுக்க போகிறேங்க. இந்த திரவ உரத்தை நம்ம மாதம் ஒரு டைம் கொடுக்கலாங்க. அடிக்கடி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ இதை நம்ம இந்த செம்பருத்தி செடிக்கு கொடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம க்ரோ பேக்கில் மண்ணை லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டு உரங்கள் கொடுக்கும்போது அது வந்து நல்லா நேரடியாக உடனே வேருக்கு போய் சேருங்க. அதனால லைட்டாக கிளறி விட்டு இந்த இதில் நான் ஒரு 2 மக்கு இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் நான் இந்த செடிக்கு கொடுக்க போகிறேங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் சத்து கம்மியாகி பூ வந்து சின்னதாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இதில் இதுக்கு நான் 2 மக்கு கொடுக்குறேங்க. இல்லாட்டி ஒரு மக்கு கூட கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்த கசடவே மீண்டும் ஒருக்கா தண்ணி கலந்து கொடுக்கலாங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்குதுங்க. இதை எடுத்து மறுபடியும் ஒருக்கா வடிகட்டி நம்ம மற்ற செடிகளுக்கு கொடுத்துக்கலாங்க. மீதி அதில் வர்ற கழிவை வந்து நம்ம காய்கறி கழிவு தயாரிக்கிற டப்பாவில் போட்டுடலாங்க. அது சூப்பராக உரமாகிரு. இந்த மெத்தேடில் தாங்க கடலை புண்ணாக்கு கரைசல் நான் வந்து செடிகளுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இப்படி கொடுக்கும்போது செடிகளோட வளர்ச்சி நல்லா சூப்பராக இருக்குங்க. பூச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லா செடிகளுக்குமே இந்த உரத்தை நம்ம கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.